எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சுவாமி சித்பவானந்தரோட பார்வையில ஒழுக்கம்னா என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் கட்டுப்பாடுகளை பத்தின விஷயம் மட்டும் இல்லங்க, இது நம்ம இயல்போட ரொம்ப ஆழமா சம்பந்தப்பட்டது.
இந்த ஆய்வு ஒரு ரொம்ப அழகான வரியோடு தொடங்குது. இறைவா, நான் உன்னை நினைக்கும்போது ஒழுக்கம் ஒரு நிழல் போல என்னை பின்தொடர்கிறது. ஆனா நான் உன்னை மறக்கும்போது நான் தான் அதை ஒரு நிழலைப் போல பின்தொடர வேண்டியிருக்கு. அடடா, இந்த ஒரு வரியே போதும் நாம பேசப் போற விஷயத்தோட ஆழத்தை புரிய வைக்க.
முதல்ல இந்த நிழல்ங்கிற உருவகத்தை எடுத்துக்கலாம். இங்க ஒழுக்கத்தை ஒரு சட்டமாவோ இல்ல விதியாவோ பார்க்காம நமக்கும் அதுக்கும் இருக்கிற ஒரு உறவா பாக்குறாங்க. வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பாருங்க, இங்க ரெண்டு விதமான நிலைகளை சொல்றாங்க. ஒன்னு, நாம இறை சிந்தனையோட இருக்கும்போது அப்போ ஒழுக்கம் ரொம்ப இயல்பா ஒரு நிழல் மாதிரி நம்ம கூடவே வரும். அதுக்கு பேரு தான் அருளின் நிலை. ஆனா அதே நம்ம இறைவனை மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நாம தான் கஷ்டப்பட்டு அந்த ஒழுக்கத்தை ஒரு நிழல் மாதிரி தேடி ஓடணும். இதுக்கு பேரு முயற்சியின் நிலை.
சரி, இப்போ ஒரு தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஒழுக்கங்கிறது எப்படி ஒரு பிரபஞ்ச விதியா, அதாவது ஒரு யூனிவர்சல் லாவா மாறுதுன்னு பாப்போமா?
இங்க ஒரு செம்மையான கேள்வி கேக்குறாங்க. யோசிச்சு பாருங்க. யாரும் பார்க்காத ஒரு தனிமையான இடத்துல நீங்க ரகசியமா நெருப்புல கைய வச்சா அது சுடாம விட்டுடுமா என்ன? பாத்தீங்களா, இந்த கேள்வி நம்மளோட கவனத்தை சமூக விதிகள்ல இருந்து இந்த பிரபஞ்சத்தோட தவிர்க்க முடியாத விளைவுகள் பக்கம் திருப்புது.
சோ இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்? ஒழுக்கம்ங்கிறது மத்தவங்க பாக்குறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்த விஷயம் கிடையவே கிடையாது. அதோட விளைவுகள் ரொம்ப நிச்சயம், இயற்பியல் விதிகள் மாதிரி. யாரும் பார்க்காத இடத்துல ஒருத்தர் ஒழுக்கம் தவறுனா அது அவரோட வீழ்ச்சிக்கு காரணமா இருக்காதென்ன? கண்டிப்பா இருக்கும்.
இதுதாங்க ஒழுக்கம்ங்கிற வார்த்தையோட மையக் கருத்தே. இது ஒரு மாற்றவே முடியாத விதி. மத்தவங்க பாக்குறாங்களா, சமூகம் என்ன சொல்லுங்கிறதெல்லாம் இதுக்கு பிரச்சனையே இல்ல. நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கு, நம்ம தனியா இருக்கும்போது என்ன செய்யறோங்கிறது நம்ம வாழ்க்கை மேல நேரடியான, தவிர்க்கவே முடியாத ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அடுத்து நாம பார்க்க போறதுதான் இதுலயே ரொம்ப அழகான ஒரு உருவகம். இங்க ஒழுக்கம்ங்கிறது நாம செய்யற ஒரு செயல்ங்கிறத தாண்டி அது எப்படி நம்மளோட இயல்பாவே மாறுதுன்னு பார்க்க போறோம்.
முதல்ல இந்த காட்சியை உங்க மனசுல கற்பனை பண்ணி பாருங்க. யாருமே இல்லாத ஒரு அடர்ந்த காடு. அங்க யாருடைய பாராட்டுக்காகவும் எந்த விஷயமும் நடக்கல.
ஆனா அந்த காட்டுல இருக்கிற ஒரு பூ தன்னோட முழு நறுமணத்தையும் வீசிட்டே இருக்கு. ஏன்? ஏன்னா அது அதோட இயல்பு. இங்கதான் ஒழுக்கத்தோட உச்சக்கட்ட நிலையே தெரியுது. உண்மையான ஒழுக்கம்ங்கிறது எந்த பாராட்டுக்கோ அங்கீகாரத்துக்கோ இல்லாம நம்ம இயல்பா வெளிப்படணும்.
அப்போ இந்த ஒழுக்கத்தை புரிஞ்சுக்கிற பயணத்துல மூணு படிகள் இருக்கு.
முதல்ல நாம கஷ்டப்பட்டு முயற்சி செய்து அதை ஒரு செயலா பின்தொடர்றோம். ரெண்டாவது, அது ஒரு பிரபஞ்ச விதி, நாம அதை கீழ்ப்படியணும்னு புரிஞ்சுக்கிறோம். கடைசியா மூணாவது நிலையில அதுவே நாமளா மாறிடுறோம். நம்ம இயல்பாவே அது மாறிடுது. இந்த கருத்தோட முக்கியத்துவத்தை இன்னும் ஆழமா நம்ம மனசுல பதிய வைக்க கடைசியா ஒரு சக்தி வாய்ந்த திருக்குறளோட இந்த பகுதியை முடிக்கிறாங்க. குறள் என்ன சொல்லுதுன்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதோட அர்த்தம் என்னன்னா, ஒழுக்கம் ஒருத்தருக்கு மேன்மையா கொடுக்கறதால அத நம்ம உயிரை விட மேலா பாத்துக்கணும். நினைச்சு பாருங்க, நம்ம அக ஒழுக்கத்தை வளர்த்துக்கிறது நம்ம உயிரை விடவும் மதிப்புமிக்க ஒரு விஷயம்னு திருவள்ளுவர் சொல்றாரு.
சரி, இந்த முழு உரையாடலுக்கு பிறகும் ஒரு கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். ஒழுக்கம் என்பது நாம செய்கிற ஒரு செயலா அல்லது அது நம்மோட இயல்பான ஒரு நிலையா? இந்த ஆழமான பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.